ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 9/9/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இகழ்ச்சியை புகழ்ச்சி என்று புரிந்து கொண்டு இரக்க மனம் உடையவர் ஆகுங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னுடைய ஜொலித்து கொண்டிருக்கும் அதிர்ஷ்ட நட்சத்திரத்தை பார்க்குறீங்களா அப்படின்னு. அதிர்ஷ்ட நட்சத்திரம் எப்பொழுதும் ஜொலித்துக்கிட்டு இருக்குதா, அல்லது சில நேரம் ஜொலிக்குது மற்றும் சில நேரம் ஜொலிப்பு குறைஞ்சிடுதா? அதாவது நிகழ்வுகள் என்ற மேகத்தின் நடுவே மறைஞ்சிடுதா, அல்லது சில நேரம் இந்த ஸ்தூல நட்சத்திரங்களுக்கு சமமா? எப்படி ஸ்தூல நட்சத்திரங்கள் இடத்தை மாற்றுது, அதே மாதிரி நிலை மாறுவதோ இல்லையே? அல்லது அதிர்ஷ்டத்தினுடைய ரேகை இப்பொழுது ஏறும் கலை மற்றும் அடுத்த நேரம் நிற்கும் கலை அல்லது இறங்கும் கலை, அந்த மாதிரி மாறவோ இல்லையே? ஏன்னா சங்கமயுகத்தில் அதிர்ஷ்ட ரேகையை மாற்றக்கூடிய தந்தை நேர் எதிரில் தன்னுடைய பங்கை செய்து கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் தந்தையின் நேரடி குழந்தைகள் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உயர்ந்ததாகவும் மற்றும் அழியாததாகவும் இருக்கணும். அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை வேற எந்த ஆத்மாவும் உருவாக்க முடியாது. அதிர்ஷ்டம் நிறைந்தவனாக தன்னை அனுபவம் செய்கிறீங்களா? அந்த மாதிரி உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவர்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும் தெரிஞ்சிருக்கீங்களா? அந்த மாதிரி அதிர்ஷ்டம் நிறைந்தவர் ஒவ்வொரு எண்ணத்தில், ஒவ்வொரு வார்த்தையில், காரியத்தில் தந்தையை பின்பற்றி நடப்பவராக இருப்பார். எண்ணம் கூட தந்தைக்கு சமமாக உலக நன்மையின் சேவைக்காக இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையில் பணிவு மற்றும் மென்மை, மேலும் அந்த அளவு மகாநிலை இருக்கும். நினைவு சொரூபத்தில் ஒரு பக்கம் எல்லைக்கு அப்பாற்பட்ட எஜமான தன்மை, இன்னொரு பக்கம் உலகினுடைய சேவாதாரி ஆத்மா அப்படின்னு இருக்கும். ஒரு பக்கம் அதிகாரத்தன்மையின் போதை, இன்னொரு பக்கம் அனைவருக்கும் மரியாதை கொடுப்பவர். ஒவ்வொரு ஆத்மாவுக்காக தந்தைக்கு சமமாக வள்ளல் மற்றும் வரமளிப்பவர். அவர் எதிரியாக இருந்தாலும் இந்த ஜென்மத்தின் கணக்கு வழக்கை முடிப்பதற்கான காரணமானவராக இருக்கும் ஆத்மாவாக இருந்தாலும், அந்த மாதிரி உயர்ந்த நிலையிலிருந்து கீழே இறங்குவதற்கு காரணமாக இருக்கும் ஆத்மாக்களுக்கும், சமஸ்காரங்களின் மோதல் செய்யும் ஆத்மாக்களுக்கும், வெறுப்புணர்வு கொள்ளும் ஆத்மாக்களுக்கும், அனைத்து ஆத்மாக்களுக்காக வள்ளல் மற்றும் வரமளிப்பவராகி துச்சமாக உதறி தள்ளுபவருக்கும் நன்மை செய்யும் ஆத்மா அப்படின்னு அனுபவம் செய்யட்டும். நிந்தனையினுடைய வார்த்தைகள் மற்றும் அவமானத்தினுடைய வார்த்தைகள் கூட மகிமை மற்றும் புகழ் பாடுவதற்கு தகுதியானதாக அனுபவமாகட்டும். மேலும் நிந்தனை மகிமையாக அனுபவமாகட்டும். எப்படி துவாபர யுகத்தில் நீங்கள் அனைவரும் தந்தையை நிந்தனை செஞ்சீங்க, ஆனால் தந்தை நிந்தனையும் மகிமை அப்படின்னு புரிஞ்சு ஏற்றுக்கொண்டார்.
மேலும் நிந்தனையினுடைய பிரதிபலனாக பக்தியின் பலன் ஞானம் கொடுத்தாரே அன்றி வெறுப்பு அல்ல. இன்னும் இரக்கமனம் உடையவராக ஆனார். அந்த மாதிரி தந்தையை பின்பற்றி நடப்பவர்கள் தான் உயர்ந்த அதிர்ஷ்டம் நிறைந்த உயர்ந்தவராகிறாங்க. எப்படி தந்தையிடமிருந்து பிரிந்து சென்ற ஆத்மாக்களையும் தன்னுடையவராக்கி தன்னை விட உயர்ந்த பிராப்தி செய்விக்கிறார். அந்த மாதிரி உயர்ந்த அதிர்ஷ்டம் நிறைந்த குழந்தைகள் தந்தைக்கு சமமாக ஒவ்வொரு ஆத்மாவையும் தன்னையும் விட முன்னேறி செல்வதற்கான சுப பாவனை வைத்துக்கொண்டே உலகத்துக்கு நன்மை செய்பவராக ஆவாங்க. இதைத்தான் நிரந்தர யோகி நிலையினுடைய லட்சணம் அப்படின்னு சொல்லப்படுவது. அந்த மாதிரி உயர்ந்த லட்சியத்தை அடையக்கூடியவங்க யார் வார்த்தை மற்றும் உணர்வை மாற்றம் செய்துட்டாங்க, அதாவது இகழ்ச்சியையும் புகழ்ச்சியில் மாற்றிவிட்டு, நிந்தனையை மகிமையில் மாற்றம் செய்துவிட்டு, துச்சமாக உதைப்பதை மரியாதையில் மாற்றம் செய்து, அவமானத்தை சுய அபிமானத்தில் மாற்றம் செய்து மற்றும் அபகாரத்தை உபகாரத்தில் மாற்றம் செய்து, மாயாவின் தடைகளை தந்தையின் நினைவில் மூழ்கியிருக்கும் சாதனமாக புரிந்து மாற்றிவிடட்டும். அந்த மாதிரி தந்தைக்கு சமமாக எப்பொழுதும் வெற்றி பெறுபவர்களாக 8 ரத்தனங்கள் ஆகிறாங்க. மேலும் பக்தர்களுடைய இஷ்ட தேவி தேவதைகளாக ஆகிறாங்க. அந்த மாதிரி நிலை வரை வந்தடைஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அல்லது அன்பான ஆத்மாக்களுக்கு மட்டும் சகயோகி ஆத்மாக்களாக ஆகியிருக்கீங்களா? நம்பிக்கை இழந்தவங்களை நம்பிக்கை நட்சத்திரமாக ஆக்குவது தான் அதிசய காரியம். அந்த மாதிரி அதிசயம் காண்பிப்பவர்களாக ஆகியிருக்கீங்களா? அல்லது தந்தையினுடைய அதிசய காரியத்தை மட்டும் பார்த்து மகிழ்ச்சி அடைபவர்களாக ஆகியிருக்கீங்களா? எப்போ தந்தையை பின்பற்றி நடப்போங்க அப்படின்னா அதிசயம் செய்பவராக ஆக வேண்டுமே அன்றி பார்த்து மகிழ்ச்சி அடைபவராக அல்ல. புரிந்ததா? இதைத்தான் தந்தையை பின்பற்றி நடப்பது அப்படின்னு சொல்கிறது. எப்படி நேரமோ அப்படி அடியெடுத்து வைக்கணும். எப்பொழுது இது கடைசி நேரம் என்று புரிந்து கொண்டீர்களோ அதே மாதிரி தன்னுடைய நிலையையும் கடைசி சம்பூர்ண நிலை என்று புரிந்து கொள்கிறீர்களா? நேரம் கடைசி மற்றும் முயற்சியினுடைய வேகம் நிலை இடைப்பட்டதாக இருக்குது அப்படின்னா முடிவு என்ன ஆகும்? சொர்க்கத்தினுடைய சுகத்தின் பிராப்தி இடைப்பட்ட முயற்சி செய்பவர்களுக்கு சத்தியுகத்தினுடைய இடைப்பட்ட காலத்தில் பிராப்தி ஆகும். அந்த மாதிரி லட்சியம் கொடுக்கல இல்லையா? லட்சியம் முதல் ஜென்மத்தில் வருவதற்கானதாக இருக்குது அப்படின்னா லட்சணமும் முதல் தரமானதாக வேண்டும். நேரத்துக்கு ஏற்றபடி மற்றும் லட்சியத்துக்கு ஏற்றபடி முயற்சி செய்வதை சோதனை செய்யுங்க. நல்லது. அந்த மாதிரி தந்தைக்கு சமமாக அனைவருடைய மரியாதைக்குரிய தந்தையினுடைய ஆஸ்தியின் அதிகாரி, ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு அடியில் தந்தையை பின்பற்றி நடக்கக்கூடிய உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய அதிர்ஷ்ட நட்சத்திரங்களுக்கு நிரந்தரமாக தந்தையினுடைய நினைவு மற்றும் சேவையில் இருக்கக்கூடிய எப்பொழுதும் வெற்றி அடையும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். பயனுள்ளதாக ஆக்குங்கள் மற்றும் வெற்றி சொரூபமாக ஆக்குங்கள்.
எப்படி பிரம்ம பாபா நிச்சயத்தினுடைய ஆதாரத்தில், ஆன்மீக போதையின் ஆதாரத்தில் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு ஞானம் உடையவராகி ஒரு நொடியில் அனைத்தையும் பயனுள்ளதாக்கி விட்டார். தனக்காக வைத்து கொள்ளலை, சேவையில் பயனுள்ளதாக ஆக்கினார். இதனுடைய வெளிப்படை நிரூபணமாக கடைசி நாள் வரை உடல் மூலமாக, கடிதங்கள் மூலமாக சேவை செஞ்சார். வாய் மூலமாக மகா வாக்கியங்களை உச்சரித்தார். கடைசி நாளில் கூட நேரம், எண்ணம், உடலை பயனுள்ளதாக ஆக்கினார். அப்படி பயனுள்ளதாக ஆக்குவதின் அர்த்தமே சிரேஷ்டத்தின் பக்கம் ஈடுபடுத்துவது. அந்த மாதிரி யார் பயனுள்ளதாக ஆக்குறாங்களோ அவங்களுக்கு வெற்றி இயல்பாகவே கிடைக்குது. வெற்றி அடைவதற்கான விசேஷ ஆதாரம் ஒவ்வொரு வினாடி, ஒவ்வொரு மூச்சு, ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் பயனுள்ளதாக ஆக்குவது. எண்ணம், சொல், செயல், உறவு, நெருக்கம் எதிலையும் வெற்றி அனுபவம் செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா தனக்காகவோ அல்லது மற்றவங்களுக்காகவோ பயனுள்ளதாக ஆக்கி கொண்டே இருங்க. வீணாகி போய்விட அனுமதிக்காதீங்க. பின்பு இயல்பாகவே வெற்றியினுடைய குஷியினுடைய அனுபவம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா பயனுள்ளதாக ஆக்குவது அப்படின்னா தற்சமயத்துக்காக வெற்றி அடைபவராக ஆவது மற்றும் எதிர்காலத்துக்காக சேமிப்பது. இந்த பிராமண வாழ்க்கையில் யார் நேரத்தை பயனுள்ளதாக ஆக்குறாங்களோ அவங்க நேரத்தை பயனுள்ளதாக ஆக்கியதின் பலன் சொரூபமாக ராஜ்ய பாக்கியத்தின் முழு காலத்திலும் ராஜ்ய அதிகாரி ஆகிறாங்க. யார் மூச்சை பயனுள்ளதாக ஆக்குறாங்களோ அவங்க அநேக பிறவிகளுக்கு எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ஒரு பொழுதும் மூச்சு நிற்காது, இதயம் நின்று போகாது. யார் ஞான பொக்கிஷத்தை பயனுள்ளதாக ஆக்குறாங்களோ அவங்க அந்த மாதிரி அறிவாளியாக ஆயிடுவாங்க. அதனால் எதிர்காலத்தில் அநேக மந்திரிகளின் அறிவுரைகளை கேட்க வேண்டியது கிடையாது. ஆகையினால அறிவு நிறைந்தவராகி ராஜ்யத்தை நடத்துவாங்க. யார் அனைத்து சக்திகளின் பொக்கிஷத்தை பயனுள்ளதாக ஆக்குறாங்களோ, அதாவது அவற்றை காரியத்தில் ஈடுபடுத்துகிறாங்களோ, அவர் அனைத்து சக்திகள் நிரம்பியவர் ஆகிறார். அவருடைய எதிர்கால ராஜ்யத்தில் எந்த சக்தியினுடைய குறையும் இருப்பது கிடையாது. அனைத்து சக்திகளும் இயல்பாக குறைவில்லாத, இடைவிடாத, தடையற்று காரியத்தினுடைய வெற்றியை அனுபவம் செய்விக்கும். யார் அனைத்து குணங்களினுடைய பொக்கிஷத்தை பயனுள்ளதாக ஆக்குறாரோ அவர் அந்த மாதிரி குணம் நிறைந்தவர் ஆகின்றார். அவருக்கு இந்த கடைசி நேரத்தில் கூட அவருடைய ஜட சிலைகளின் மகிமையாக அனைத்து குணங்கள் நிரம்பிய தேவதையினுடைய ரூபத்தில் இருக்கும். யார் ஸ்தூல செல்வத்தின் பொக்கிஷத்தை பயனுள்ளதாக ஆக்குறாங்களோ அவங்க 21 ஜென்மங்களுக்காக அனைத்து செல்வங்கள் நிரம்பியவராக ஆகிடுவாங்க. ஆகையினால பயனுள்ளதாக ஆக்குங்க, வெற்றி அடைபவராக ஆகுங்க.
எப்பொழுதும் வெற்றி அடைவராக ஆவதற்கான வழி ஒரே பலம் மற்றும் ஒரே ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கை. நிச்சயம் எப்பொழுதுமே கவலையற்றவராக ஆக்குது. மேலும் கவலையற்ற நிலை உள்ளவர் என்ன காரியம் செய்தாலும் அதில் வெற்றி அவசியம் இருக்கும். எப்படி பிரம்ம பாபா உறுதியான எண்ணத்தினால் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி அடைந்தார். உறுதித்தன்மை வெற்றியினுடைய ஆதாரமாக ஆச்சு. அந்த மாதிரி தந்தையை பின்பற்றி நடங்க. ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் குணத்தையும் சக்திகளையும் காரியத்தில் ஈடுபடுத்துனீங்க அப்படின்னா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சேமிப்பினுடைய விதியை கடைபிடிச்சிங்க அப்படின்னா வீணான கணக்கு தானாகவே மாறி பயனுள்ளதாக ஆகிவிடும். தந்தை மூலமாக என்னென்ன பொக்கிஷங்கள் கிடைச்சிருக்குதோ அவற்றை தானம் செய்யுங்க. ஒரு பொழுதும் கனவுல கூட தவறாக கூட பிரபுவால் கொடுக்கப்பட்டதை தன்னுடையது அப்படின்னு நினைக்காதீங்க. என்னுடைய இந்த குணம், என்னுடைய சக்தி, இந்த என்னுடையது என்று வருவது அப்படின்னா பொக்கிஷத்தை இழப்பது. நல்லது. ஓம் சாந்தி. வரதானம். மூன்று காலங்களையும் உணர்ந்த நிலை மூலமாக குழப்பமடையும் சூழ்நிலைகளை ஆனந்தத்தில் மாற்றம் செய்யக்கூடிய கர்மயோகி ஆகுக. மூன்று காலங்களையும் உணர்ந்த நிலை மூலமாக குழப்பமடையும் சூழ்நிலைகளை ஆனந்தத்தில் மாற்றம் செய்யக்கூடிய கர்மயோகி ஆகுக. கர்மயோகியாக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா குழப்பமடையக்கூடிய சூழ்நிலைகளை ஆனந்தத்தில் மாற்றம் செய்யணும். அதற்காக மூன்று காலங்களையும் உணர்ந்த நிலையில் இருக்கணும். எந்த குழந்தைகள் மூன்று காலங்களையும் தெரிஞ்சிருக்கிறாங்களோ அவங்க ஒரு பொழுதும் எந்த விஷயத்திலுமே குழப்பமடைய முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய எதிரில் மூன்று காலங்களும் தெளிவாக இருக்குது. எப்போ லட்சியம் மற்றும் பாதை தெளிவாக இருக்குது அப்படின்னா யாருமே குழப்பம் அடையிறது கிடையாது. மூன்று காலங்களையும் தெரிந்த ஆத்மாக்கள் ஒரு பொழுதும் எந்த விஷயத்திலும் மகிழ்ச்சியை தவிர வேறு எதையுமே அனுபவம் செய்யறது கிடையாது. சூழ்நிலை குழப்பமடைய செய்வதாக இருந்தாலும் பிராமண ஆத்மா அதையும் மகிழ்ச்சியில மாற்றிடும். ஏன்னா எண்ணிலடங்காத தடவை அந்த பங்கை செய்திருக்கிறார். இந்த நினைவு கர்மயோகி ஆக்கிடுது. அவர் ஒவ்வொரு காரியத்தையும் மகிழ்ச்சியோடு செய்கிறார். ஸ்லோகன்: அனைவரினுடைய மரியாதை பெறணும் அப்படின்னா ஒவ்வொருவருக்கும் மரியாதை கொடுங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் நீங்கள் மரியாதை கொடுத்தா எல்லார்கிட்டையிலேருந்தும் மரியாதை தானாகவே வந்துடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.